ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா இந்த ஆன்லைன் ரோசஸ்க்கெல்லாம் நம்ம இன்றைக்கி ஹியூமிக்கும் 1261 கொடுக்குறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி இதை பாட் பண்ணும்போது நம்ம கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் ஒரு தடவை கொடுத்தேன், இது ரெண்டாவது தடவை. அதாவது மொதல் இப்போ செடி வச்சதுலேருந்து 3 தடவை நம்ம கொடுத்தாச்சு. ஸோ ஹியூமிக் வந்து 1 ml 1 litre வாட்டரில், அதே மாதிரி உங்களுக்கு 1261 ஒரு ஹாஃப் கிராம் கொடுத்தா போதும். ஸோ நான் ஒரு 3 லிட்டர் தண்ணியில் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கொடுக்கணுனாலும் கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் நீங்கள் வளர்க்குறவங்க தாராளமாக இப்படி கொடுத்து வளர்க்கலாம். ஸோ செடி வந்து எப்பயுமே நல்லா நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகி இலையெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடாது. அவசரப்பட்டு கொடுத்தீங்கன்னா அதுவே பிரச்சனையாக மாறிடும். ஸோ இப்போ எனக்கு இலையெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. ரொம்ப பொறுமையாக ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்குறதுல அவசரமே தேவையில்லை. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துரும். அவசர அவசரமாக ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கக்கூடாது. ஸோ நான் இந்த செடிகளுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குறேன். ஸோ இந்த செடி எல்லாமே புஷ்பாஞ்சலி பிரணபீரில் ரீசெண்டாக நம்ம வாங்கின செடி இப்படி தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஓரளவுக்கு நல்லா தான் வருது. ஸோ பிளான்ட் ரோஸ் போர்டில் ரீசெண்டாக வாங்கின செடி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் நோட்ஸ் எல்லாம் இன்னும் ஆக்டிவேட் ஆகலை, லேசாக தான் தெரியுது. அது இப்போ தான் வச்சது. அதோட அப்டேட்டெல்லாம் அடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ கேஎஸ்டியில் இப்போ கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். டியர் ரோசஸ் நிறையா ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்படி தான் என்னோடய செடியெல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மந்த்து ஃபுல்லாகவே இதுதான் இதுக்கு சாப்பாடு, வேறு எதுவுமே நம்ம கொடுக்க போகிறதில்ல. டெய்லி தண்ணியை மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த செடியை வந்து வளர்க்கணும். ஸோ சிண்டரை பற்றி கூட ஒரு சப்ஸ்கிரைபர் நீங்கள் கேட்டீங்க, வாஷ்டு அன்வாஷ்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டீங்க. ஸோ வாஷ்டுனா அவங்க கழுவி கொடுத்துருவாங்க, அன்வாஷ்டுனா நம்ம தான் வந்து கழுவணும். கழுவும் போது நிறைய பிளாக் பிளாக்காக உங்களுக்கு வந்து அழுக்காக படியும் கார்டனில். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிறணும்ப்பா. ஸோ அதனால் வாஷ்டு வாங்குறது பெட்டர். கூட 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம வாஷ்டே வாங்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ நிறைய அதில் வந்து டஸ்ட்டு நிறையா இருக்கும். அதெல்லாம் அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுதான் அந்த டிஃப்ரென்ஸு. சிண்டரோட ரேட்டும் கேட்குறீங்க. நீங்கள் கம்மியாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. பல்காக வாங்கும்போது கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்குது. ஸோ நான்லாம் கொஞ்சம் இந்த தடவை நிறையா வாங்கினேன். ஆல்ரெடி கம்மியாக வாங்கும்போது கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருந்துச்சு. ஸோ நம்ம இது வந்து ஜார்க்கண்டில் இருக்குது சிண்டரு. அடிக்கடி சொல்லியிருக்கேன். பிரதிமா என்டர்பிரைசஸ் உங்கள் நம்பர் கூட நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் ஆன்லைன் ரோசஸ் இப்படி தான் வளர்க்கணும். நிறைய பேர் கேட்டிங்க, பிளான்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது, எந்த நர்சரியில் வாங்குறீங்கன்னு கேட்டிங்க. ஸோ நான் செடி எல்லாமே வந்து ஆன்லைன் ரோசஸ் எல்லாமே ஸ்டார்டிங்கில் புஷ்பாஞ்சலி பிரணபீரில் தான் வாங்கினேன். ஸோ பாருங்கள், டெய்லி இப்படி தண்ணியை மட்டும் ஸ்ப்ரே பண்ணணும் செடிகளுக்கு. இப்போ டேரெக்டாக வெயிலில் வச்சுட்டேன் செடி. ஃபுல் டே வந்து வெயிலில் தான் இருக்குது செடி. நமக்கு வந்து தூக்கி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. காலையிலேருந்து வெயிலில் தான் இருந்த செடி இருக்குது. ஏன்னா இலை இந்த அளவுக்கு வந்துருச்சு. இனிமேல் அந்த செடிக்கு வந்து நம்ம எடுத்து எடுத்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இன்னும் கொஞ்ச நாளில் அடுத்த மாதம்லாம் மாடிக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அந்த செடியை. இப்போ கொஞ்சம் நம்ம கீழே பார்த்துக்கிறணும் இந்த செடியை. திடீர்னு மழையெல்லாம் ரொம்ப வந்துடாமல் பார்த்துக்கிறணும். ஸோ சின்ன குழந்தைய வளர்க்குற மாதிரி தான் நம்ம பார்த்து பார்த்து வளர்க்கணும் இந்த செடியெல்லாம். கொஞ்சம் கவனம் குறைவாக போச்சுன்னா செடி போயிடும். ஸோ இந்த ரோசஸ் எல்லாம் கேபிஎஸ் நர்சரி நம்ம தருமபுரியில் தான் வாங்கினேன்.
தருமபுரியில் உங்களுக்கு வாங்கி வேரெல்லாம் நல்லா கழுவிட்டு கொக்கோபீட்டில் வச்சு வளர்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. லாஸ்ட்டு ஆகஸ்ட்டோ செப்டம்பரில் வாங்கின செடி. இது வந்து சேஞ்சிங் ரோஸு, கலர் நல்லா சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த செடி பார்க்குறதுக்கு. கார்டனில் தாராளமாக வைக்கலாம். இது லோக்கலில் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஸோ மண்ணில் வச்சுருக்க செடியை காட்டுங்கன்னு சொன்னீங்க. இது மண்ணில் தான் வச்சுருக்கேன்ப்பா. ஸோ ஒரு மண்ணும் உமியும் கலந்து வச்சுருக்கேன். நல்லா வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது செடி. ஸோ வேரை கழுவி வைக்கும்போது இன்னும் ஸ்பீடாக வரும். ஸோ ஸ்டார்டிங்கில் பிகினர்ஸ்க்கு வேரை கழுவி வைக்கும்போது இஷ்யூ வருங்கிறதுனால தான் அப்படி சொல்லி கொடுத்துருக்கேன். நாளைக்கு ஒரு வீடியோவில் வேரை கழுவி எப்படி வைக்கணுங்கிறதையும் சொல்லித்தரேன் நான். ஸோ பாருங்கள், இது எல்லாமே வந்து இந்த ரோசஸ் எல்லாம் கொக்கோபீட்டில் இருக்குது. ஸோ அதனால தான் நீட்டாக துண்டு மேலே தூக்கி வச்சுருக்கேன். வெயிட்லெஸ்ஸு. அதே மாதிரி உங்களுக்கு சிண்டரும் வெயிட்லெஸ் தான், உங்களுக்கு உமியும் வெயிட்லெஸ் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் கார்டனில் வெயிட்லெஸ்ஸான செடிகளை பார்த்து பார்த்து தான் வைக்கிறேன். ஸோ இது ஒரு பிளாக் ரோஸு. பிளாக் ரோஸே என்கிட்ட 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. இன்னொன்று வந்து ஒரு ரோஸ் வந்து உங்களுக்கு எல்லோ கலராக மாறும், பிளாக்காக மாறும், ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக இருக்கும். வெரைட்டிஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸாக இருக்குது. இதெல்லாம் கேபிஎஸ் தருமபுரியில் வாங்கினது தான். சின்னதாக இருந்தது, இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஸோ செடியை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட நல்லா தான் இருக்குது. கேபிஎஸ்சில் உங்களுக்கு நல்லா இருக்குது, க்ரோத்தும் நல்லா இருக்குது, எந்த ஃபெயிலியர் கிடையாது. தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ஸோ இந்த ரோசஸ் எல்லாம் கிரிக்கிரி ரோஸு. இப்போ தான் நிறைய பூ கட் பண்ணி காமிச்சிருப்பேன். திருப்பி நிறைய பூ பூக்குது. தாராளமாக கார்டனில் வைக்கலாம். ஸோ இதுவும் கேபிஎஸ் தருமபுரியில் வாங்கினது தான். சின்னதாக இருந்துச்சு, நல்லா வளருது. ஸோ கட் பண்ணணும் ரோசஸை எப்பயுமே பூ முடிஞ்சதுமே கட் பண்ணணும், ட்ரிம் பண்ணணும். பண்ணிக்கிட்டே இருந்தால் செடி வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா செடி வளராது. ஸோ இது ஒரு ஆர்கிட் ரோஸு. நிறைய பேர் கேட்டிங்க, ரொம்ப நல்லாயிருக்கு, எங்கே வாங்கினீங்கன்னா. இதுவும் கேபிஎஸ் தருமபுரியில் சின்னதாக தான் வாங்கினேன். குச்சி மாதிரி தான் கொடுத்தாங்க. அது நல்லா வளர்ந்துருக்கு இந்த அளவுக்கு. ஸோ ஒரு வருஷம் ஆச்சு இதை அப்படியே வளர்த்து கொண்டு வரேன் நான். ஸோ இதை வந்து நம்ம எப்படி வேணாலும் ஷேப் கொடுக்கலாம். அழகாக நம்ம ஆர்க்கு மாதிரி வளைக்கலாம். இது வந்து நல்ல ஒரு கிளைம்பிங் ரோஸ் மாதிரி தான் வளர்ந்துக்கிட்டு போகுது, கொடி டைப்பு. ஸோ இதை வந்து அழகாக 2 செடி வச்சுருக்கேன். ஸோ ரெண்டையும் நம்ம சேர்த்து விட்டோம்னா பார்க்குறதுக்கு கார்டனில் ஒரு நல்ல லுக் இருக்கும். ஸோ நிறைய வந்து இப்போ கேஎஸ்டியில் நம்ம பெங்களூரில் வந்து கிளைம்பிங் ரோசஸ் வாங்கியிருக்கேன். நிறைய பார்க்கலாம், அது எப்படியெல்லாம் நம்ம வளர்க்கலாங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து வளர்த்து கொண்டு போகலாம். கிளைம்பிங் ரோசஸ் ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா வளர்த்து கொண்டு போகலாம். ஸோ இப்படி தான் நான் இது வந்து புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கினது. ஸோ பெங்களூர்லேருந்து நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிங்க, எங்கேப்பா செடி வாங்குறீங்க, இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஸோ நிறைய இடத்துல வாங்குறேன்ப்பா. நான் வந்து தருமபுரிலேயும் வாங்குகிறேன், புஷ்பாஞ்சலி பிரணபீர்லேயும் வாங்கியிருக்கேன். ஸோ கேஎஸ்டிலேயே வாங்கியிருக்கேன். ஸோ செடி நர்சரியை பொறுத்து இல்லை, நம்ம எப்படி வளர்க்குறோங்கிறத பொறுத்து இருக்குது, நம்ம என்ன கொடுக்குறோங்கிறத பொறுத்து இருக்குது. நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணோம்னா செடி அழகாக வரும். பெங்களூர் கிளைமேட்டுக்கெல்லாம் ரொம்ப அழகாக வந்துடும் உங்களுக்கு ஈஸியாக. நான் இருக்கிறதோ திருச்சி, இங்கே ரொம்ப ஹாட்டு தான், ரொம்ப ஒன்றும் சென்னையை விட ஹாட்டு திருச்சி எங்களுக்கு. ஆனாலும் எனக்கு வளருதுன்னா காரணம் வந்து எனக்கு காவேரி தண்ணி கிடைக்கிது. தண்ணி தான் மெயின். எனக்கு நல்ல ஒரு யூஸ் ஆகுது. ஸோ தண்ணி நல்லா இருக்கும்போது செடியும் நல்லா இருக்கும். ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் சிவகாசிலேருந்து கேட்டீங்க, எனக்கு என்ன பார்த்து மழையே இல்லை எங்கள் ஊரில், நான் என்ன வளர்க்கட்டும், எனக்கு ஏதாவது ஒரு செடி ரெஃபர் பண்ணுங்கன்னீங்க. ஸோ நாட்டு ரோஸு, பன்னீர் ரோஸுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மிப்பாக. உங்கள் வீட்டு தண்ணியை பார்த்துக்கணும். தண்ணி நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக இந்த மாதிரி ரோசஸ் வளர்க்கலாம். தண்ணி கொஞ்சம் உப்பு தண்ணி மாதிரி இருந்தால் நம்ம நாட்டு வெரைட்டிஸ் ஈஸியாக வளர்ந்துடும். பன்னீர் ரோசஸ் எல்லாம் ரொம்ப தரையில் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக வளர்ந்துரும். அதே மாதிரி நாட்டு ரோஸு எல்லாமே ஈஸியாக வளர்ந்துரும். ஸோ இதெல்லாம் ஒட்டு கட்டின ரோஸு, இதை கொஞ்சம் ரொம்ப மெனக்கடணும். மெனக்கட்டால் தான் இந்த ரோசஸ் எல்லாம் கொஞ்சம் வளர்க்க முடியும். அதே மாதிரி காஷ்மீரி ரோஸு ரொம்ப ஈஸியாக வளர்ந்துரும். அது ஒரு சின்ன ஒரு குச்சி வச்சாலே அழகாக வளர்ந்து கொண்டு போயிடலாம். அதுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் லோ மெயின்டெனன்ஸ் தான் காஷ்மீரி ரோஸு. டெய்லி சாமிக்கு தேவையான அளவுக்கு பூ கிடச்சிரும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஃப்ளோரிபண்டா வெரைட்டி, நல்ல ஒரு ஸ்மெல்லு. இது சிங்கிங் இன் த ரெயினை அந்த புஷ்பாஞ்சலி பிரணவீரில் தான் வாங்கினேன். கொத்து கொத்தாக பூ பூக்குது. அந்த செடி பக்கத்தில் போனாலே நமக்கு மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்குது. ஸோ நிறைய ஃப்ராக்ரன்ஸ் ரோஸ் தான் நான் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ டிஏ ரோசஸும் அதுதான், ஃப்ராக்ரன்ஸ் ரோஸ் நிறையா இருக்குது டிஏ ரோசஸில். ஸோ வாங்கியிருக்கேன். அடுத்த வருஷம் இந்த அளவுக்கு டிஏ ரோசஸ் பூத்துரும்னு நினைக்கிறேன். அதனால் பார்க்கலாம் நம்ம எப்படி வளர்க்கலாங்கிறது எல்லாமே. ஸோ இது மோகனா ரொம்ப நாளாக மெதுவாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தான் நல்லா வருது. சம்டைம்ஸ் அப்படி அமைஞ்சிரும் நமக்கு செடி, கரெக்டாக வளராமல் இருக்கும். அப்புறம் திடீர்னு ஒரு பிக்கப் பிடிச்சிருச்சுன்னா அழகாக வளர்த்து கொண்டு போயிடலாம். ஸோ ஷெட்யூல் மெயின்டைன் பண்ணணும். ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணும் கொக்கோபிட் சீரீஸில். நான் இன்றைக்கி ஈவினிங் தான் பண்ணுவேன். ஸோ அதனால தான் காலையில் உங்களுக்கு காட்டலை, நாளைக்கு நான் காட்டுறேன். இன்செக்டிசைடை மட்டும் மறக்கக்கூடாது. ஒவ்வொரு வாரமும் வந்து ஏதாச்சும் ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணிடணும். இல்லைன்னா அந்த பூச்சி ஃபுல்லாக சாப்பிட்டு போயிடும். நமக்கே தெரியாது ஏன் செடி வளரலன்னு. உங்கள் நோட்ஸ் அது வரும்போதே அந்த இன்செக்ட் சாப்பிட்டு போயிடும்ப்பா. மெயினாக இன்செக்டிசைட்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ ஆக்சுவலி ஈவினிங் தான் இன்செக்டிசைடெல்லாம் ஸ்ப்ரே பண்ணணும். எப்பயுமே ஒரு ஃபங்கிசைடும் இன்செக்டிசைட் சாயங்காலம் தான் பண்ணணும். சாப்பாடு எல்லாமே காலையில் கொடுக்கணும். ஸோ சூரிய ஒளி இருந்தால் தான் அது சமைக்க முடியும் செடி. ஸோ சாப்பாடை வந்து காலையிலே கொடுத்துட்டிங்கன்னா செடி அது வாட்டுக்கு சமைச்சு முடிச்சிரும். ஸோ பாருங்கள், இந்த ரோஸ் பேரடைஸ் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது. கொத்து கொத்தாக பூ பூக்கும். நல்ல ஒரு வெரைட்டி உங்களுக்கு. சிண்டரில் வளர்க்குறேன். ஸோ நான் 3-4 விதமாக வளர்க்குறேன் செடியை. சிண்டர்லேயும் வளர்க்குறேன், கொக்கோபிட்லேயும் இருக்குது, மண்லேயும் இருக்குது, உமிலையும் இருக்குது. ஸோ பார்க்குறேன் எது பெஸ்ட்டுங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் சூஸ் பண்ணி செடியை வளர்க்குறேன். ஒன்றுன்னா வந்து உங்களுக்கு யாருக்கு எது வசதியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வளர்த்துக்கிறலாம் செடியை. உங்களுக்கு வந்து ஷெட்யூல் மட்டும் கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும். பேசிக்காக வளர்க்கும் போது, மண்ணில் வளர்க்கும் போது ரொம்ப மெனக்கெட தேவையில்லை, சிம்பிளாக கொடுத்துட்டு போயிடலாம். ஸோ நேற்று பாட் பண்ணி காமிச்சிருக்கேன் ஒரு சாயில் மீடியா. அதை மண்ணுக்கு கூட கொடுக்கலாமான்னு கேட்டீங்க, தாராளமாக கொடுக்கலாம். ஸோ மண்ணில் வளர்க்கும்போது செடிகளுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் கிடையாது. நல்லா மாட்டு தொழு உரம் மக்குனதை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது வாட்டுக்கு செடி வளரும். பூச்சி மருந்து மட்டும் ஏதாச்சும் ஒரு நீம் பேஸ்ட்டு நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. மறந்துட்டிங்கன்னா அந்த பூச்சி எல்லாமே சாப்பிட்டு போயிடும். ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் மட்டும் வேணும் செடிக்கு, அது மட்டும் மெயினாக இருந்தால் போதும். தரையில் இருக்கிற செடிக்கெல்லாம் மெயின்டெனன்ஸே தேவையில்லை. மைக்ரோ நியூட்ரியன்ட்டும் அதே மாதிரி மண்ணுக்கு வந்து நல்ல தொழு உரம் கொடுத்தாலே போதும், அழகாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ இப்படி தான்ப்பா என்னோடய ரோசஸ் எல்லாம் இப்படியெல்லாம் வளர்க்குறேன். நாளைக்கு நான் என்ன கொடுக்கணும், அதாவது இன்றைக்கி இன்செக்டிசைட் சாயங்காலம் ஸ்ப்ரே பண்ணுவேன். அதை எப்படி ஸ்ப்ரே பண்ணுறேன் இது காமிக்கிறேன். காமிச்சிட்டு நம்ம கால்சியம் நைட்ரேட் இப்போ வரைக்கும் கொடுக்கல செடிகளுக்கு, அதுக்கு அடுத்து எப்படி கொடுக்கணுங்கிறத அதையும் நான் காட்டிடுறேன் கொக்கோபீட் சீரீஸில். So thank you friends.